அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம 88வது சூறாவான சூரா காஷியாவின் சிறப்புகள் பார்க்க போகிறோம். இதில் ஒரு ஸ்பெஷல் சிறப்பு இருக்குது. என்னென்னா, எல்லாரும் கேட்டுட்டு இருந்த ஒரு மெடிசன் மாதிரியான சிறப்பு. நிறைய பேர் வந்து வலிக்காக போடுங்க, வலிக்காக போடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து சின்ன வயசுலேயே கூட முட்டி, முதுகு இந்த மாதிரிலாம் வலிக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ். அவங்க கூட தாராளமாக ஓதலாம். வயசில் பெரியவங்க வந்து ஏஜ் காரணமாகவோ, இல்லை வயசில் சின்னவங்க இந்த மாதிரி சில என்ன சொல்கிறதுனா இந்த கால்சியம் இதெல்லாம் கம்மியால் கூட நமக்கு வலி வருது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க கூட தாராளமாக ஓதலாம். சூரா காஷியாவின் சிறப்பு மூன்றே சிறப்பு தான் கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் பார்த்துடலாம். உணவில் தீமை தவிர்க்க சாப்பிடக்கூடிய பொருள்களில் இதை ஓதி ஊதினால் அவற்றினால் ஏற்படும் தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். அதாவது இப்போ வந்து நம்ம நிறைய ஜங்க் சாப்பிட்றோம். ஜங்க் இல்லாமல் நிறைய என்ன சொல்கிறது கெமிக்கல், எதை தொட்டாலும் இப்போ வந்து கெமிக்கல் எல்லாம் என்ன சொல்கிறது ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அதுலேருந்து வந்து பாதுகாப்பு கிடைக்கணும் அப்படின்னா ஓதி ஊதி நம்ம வந்து சாப்பிடலாம். ரெண்டாவது பலன் தான் நான் முன்னாடி சொன்னது, வலி நீங்க. வலி உள்ள இடத்தில் இதனை ஓதி ஊத வேண்டும். வலி இருக்கிற இடத்துல ஓதி ஊத சொல்லியிருக்காங்க. பின்னாடி முதுகுல நம்ம வந்து கை இப்படி பேக் சைடு வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வச்சு கூட நமக்கு நாமே தாராளமாக ஓதலாம். நமக்கு ஓத வரல, இல்லைன்னா அப்பா அம்மாவுக்கு இல்லை பெரியவங்களுக்கு நம்ம ஓதி கொடுக்குறோம் அப்படின்னாலும் நாம் வந்து மற்றவங்களுக்காகவும் தாராளமாக ஓதி கொடுக்கலாம். நம்ம வந்து கையை அவங்க மேலே வச்சுட்டு, நம்ம கையை அவங்க மேலே வச்சுட்டு அவங்களுக்கு ஓதி ப்ளோ பண்ணலாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் போதுமானவன். கக்குவான் நீங்க சூரா காஷியாவை 3 தடவை ஓதி தண்ணீரில் ஊதி அருந்தி வர வேண்டும். வர வேண்டும் தர வேண்டும்னு டைப் பண்ணியிருக்காங்க. பிரிண்டிங் மிஸ்டேக் போல இருக்குது. கக்குவான் மீன்ஸ் I think நான் எங்கேயோ படிச்சிருக்கேன், கக்குவான் இருமல் மீன்ஸ் கண்டினியூஸாக இருமல் வந்துகிட்டே இருக்கலாம் அதுன்னு நினைக்கிறேன். தெரியல, தெரிஞ்சவங்க தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். அது இருக்கிறவங்க 3 டைம்ஸ் இந்த மாதிரி பண்ண சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நீங்களே பண்ணிக்கிறீங்களாலும் சரி, மற்றவங்களுக்கும் நீங்கள் வந்து தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்கிற யாருக்குமே வந்து ஓத வரல அப்படின்னா ஏரியாவில் இருக்கிற ஹசரத்மார்களோட உதவியை தாராளமாக நாடலாம். இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க இந்த சூறாக்கான பலனா. எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜஸாக்கல்லாஹு ஹைரா.